பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
பட்டக்கா, பட்டக்கா, எங்க இருக்கீங்க?
முத்தழகு, இங்கதான் பின்னாடி பண்ணையில இருக்கேன், இங்கிட்டு வா.
ஓ, இங்க இருக்கீங்களா? அக்கா, கொஞ்சம் என் கூட வாங்களேன்.
என்ன முத்தழகு, நீ பாட்டுக்கு அவசர அவசரமா வந்த, என்ன ஏதுன்னு கூட சொல்லாம கொஞ்சம் வாங்கலேன்னு கூப்பிடுற. எங்க வர, என்னத்துக்கு வர, என்ன ஆச்சு?
அட அக்கா, நீங்க வாங்க, நான் சொல்றேன்.
இரு முத்தழகு, பண்ணையில ஆளுகளுக்கு தீவனம் கொடுக்கல, அதுவும் இல்லாம உன் மாமா வேற வயல்ல இருந்து வந்துருவாரு. நான் இல்லைன்னா சத்தம் போடுவாரு புள்ள, தீவனம் கொடுக்காம எங்க போனேன்னு கேப்பாரு புள்ள.
சரி சரி, நீங்க தீவனத்தை கொடுத்துட்டே வாங்க, நான் பொறுமையா இங்க நான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் முத்தழகு, இப்ப என்னன்னு தான் சொல்ல? ஏன் நான் அங்கன வந்தா தான் சொல்லுவியா என்ன?
அக்கா, அது ஒன்றும் இல்லை, என் பண்ணையில வெள்ளாட்டுக்குட்டி ஒண்ணுக்கு அதிக காய்ச்சல், அப்புறம் கழுத்து பகுதியில ஒரு வீக்கமா வேற இருக்கு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்னவா இருக்கும்னு சொல்லுவீங்கன்னு கூப்பிட்டா நீங்க என்னன்னா என்னை இங்கனையே கேள்வி மேல கேள்வியா கேக்குறீங்க.
ஓ அப்படியா, அதுதான் விஷயமா? சரி சரி இரு வரேன், கோச்சுக்காத. இதோ இரு, ஆடுகளுக்கு தீவனத்தை கொடுத்துட்டு வந்து விடுறேன். முத்தழகு, இது தொண்டை அடைப்பான் நோய். பரவாயில்ல முத்தழகு, நீ முன்னமே கண்டுபிடிச்சி பார்த்துப்புட்ட. நோய் எதிர்ப்பு மருந்து கொடுத்தா இத கட்டுப்படுத்திடலாம்.
அது சரி. ஏங்கா, வெள்ளாடு வளர்ப்புல நமக்கு நிரந்தர வருமானத்தை தரும், பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்தும் அப்படி இப்படின்னு சொன்னதால தான் வெள்ளாடு வளர்ப்பை செய்ய ஆரம்பிச்சேன். இப்ப என்னடானா இப்படி ஏதாவது ஒரு நோய் பாதிப்பு வந்தா நான் என்ன செய்வேன்?
ஏன் முத்தழகு, நீ எதுக்கு இப்ப கவலைப்படுற? நோயின்னு இருந்தா அதுக்கு மருந்துன்னு ஒண்ணு இருக்கத்தானே செய்யும். அதோட நம்ம முன்னெச்சரிக்கையா நோய் தடுப்பு செஞ்சா நமக்கு ஏன் இந்த பிரச்சனைகள்லாம் வரப்போகுது சொல்லு?
அக்கா, முதல்ல எந்த நோய் எந்த அறிகுறி இது எதுவுமே தெரியாம எப்படி நோய் தடுப்பு செய்ய முடியும்?
சரியான கேள்வியை தான் நீ கேட்டிருக்க. இப்போ உனக்கு ஆடுகளுக்கு வரக்கூடிய நோய்களை பத்தி விவரங்கள் தெரியணும், அம்பட்டு தானே?
கொஞ்சம் பொறு, இவங்க விவரங்களை சொல்லுவாங்க, கேளு.
யாருக்கா? என்ன விவரம்?
வெள்ளாடுகளை தாக்கும் நோய்களும் அவற்றை தடுக்கும் முறைகளும் பற்றி வேலூர் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் Dr.B.Roobini பாலா அவங்க விவரங்களை சொல்ல போறாங்க. இந்த விவரங்களை கேளு.
பொதுவாக கிராமப்புற மக்களுக்கு வெள்ளாடு வளர்ப்பானது வேலைவாய்ப்பு மற்றும் நிலையான வருமானத்தை பெற்றுத்தந்து அவர்களின் பொருளாதார வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுகிறது. மக்களின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்காற்றும் வெள்ளாடுகள் பல்வேறு வகையான நோய் பாதிப்பிற்கு உள்ளாகிறது. வெள்ளாடு பராமரிப்பில் முக்கியமான ஒன்று ஆடுகளை நோயின்றி பாதுகாப்பதாகும். பண்ணையாளர்கள் வெள்ளாடுகளில் ஏற்படும் நோய் பற்றியும் நோய் எதனால் ஏற்படுகிறது, அவற்றை எவ்வாறு தடுப்பது போன்றவைகளை கருத்தில் கொண்டு வெள்ளாடுகளுக்கு நோய் வராமல் பாதுகாக்க வேண்டும். வெள்ளாடுகளை தாக்கும் நோய்களில் முக்கியமானவை நுண்ணுயிரிகளாலும் நச்சுயிரிகளாலும் பூஞ்சைகளாலும் ஒட்டுண்ணிகளாலும் ஏற்படுகின்றன. வெள்ளாடுகளில் நுண்ணுயிரிகளால் ஏற்படும் நோய்களை பற்றி பார்ப்போம். இதில் அடைப்பான் நோய், தொண்டை அடைப்பான் நோய், துள்ளுமாறி நோய், கன்றுவீச்சு நோய், ரணஜன்னி நோய் போன்றவை வெள்ளாடுகளில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியவை. முதலில் அடைப்பான் நோயை பற்றி பார்ப்போம். அடைப்பான் நோய் கண்ட ஆடுகள் எந்தவித நோய் அறிகுறிகளையும் காட்டாமல் உடனே இறந்துவிடும். சில சமயம் அதிக காய்ச்சல் காணப்படும். ஆடு இறந்தவுடன் ஆசனவாய், மூக்கு, காது போன்ற துவாரங்களிலிருந்து உறையாத கருஞ்சிவப்பு ரத்தம் வெளியேறும். ஆரம்ப காலத்தில் இந்நோயை கண்டுபிடித்தால் இந்நோயை ஆன்டிபயாட்டிக் மருந்து கொண்டு கட்டுப்படுத்தலாம். இந்நோய் பரவாமல் தடுக்க இறந்த ஆடுகளை எரித்தோ அல்லது ஆழமாக சுண்ணாம்புத்தூள் போட்டு புதைத்தோ அப்புறப்படுத்த வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இறந்த ஆட்டை உணவுக்காகவோ பரிசோதனைக்காகவோ தோலுக்காகவோ அறுக்கக்கூடாது. காரணம், உடலுக்குள் இருக்கும் அந்நோய் கிருமிகள் காற்றுடன் கலந்து அழிக்க முடியாத மாற்றத்தை அடைந்து நோயை பரப்ப உதவி செய்கின்றன. இந்நோய் மனிதர்களுக்கு பரவி அதிக பாதிப்பையும் ஏற்படுத்தும் தன்மையுடையதால் பண்ணையாளர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு பகுதியில் இந்நோய் ஏற்பட்டால் உடனே அனைத்து ஆடுகளுக்கும் தடுப்பூசி போட்டு பாதுகாக்க வேண்டும். இந்நோயை தடுக்க 6 மாத வயதில் முதல் அடைப்பான் நோய் தடுப்பூசியும் பிறகு ஒவ்வொரு வருடமும் மழைக்காலத்திற்கு முன்பும் தடுப்பூசி போட வேண்டும். அடுத்ததாக தொண்டை அடைப்பான் நோய் பற்றி பார்ப்போம். இந்த நோய் பெரும்பாலும் இளவயது ஆடுகளை மழைக்காலத்தில் தாக்கி அதிக பாதிப்பை ஏற்படுத்துகிறது. இந்த நோய் கிருமிகள் தொண்டையில் எப்பொழுதும் இருக்கும். ஆடுகளின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது இந்த கிருமிகள் பெருகி நோயை ஏற்படுத்தும்.
நோயுற்ற ஆட்டில் அதிக காய்ச்சல், நுரையீரல் பாதிப்பால் மூச்சு திணறல், மார்பு மற்றும் கழுத்து பகுதியில் வீக்கம் போன்ற அறிகுறிகள் காணப்படும். மூக்கு, வாயிலிருந்து சளி ஒழுகும். ஆரம்ப காலத்தில் இந்நோயை கண்டுபிடித்தால் ஆன்டிபயாட்டிக் மருந்து கொண்டு எளிதில் இந்நோயை கட்டுப்படுத்த முடியும். பாதிக்கப்பட்ட ஆட்டை உடனே மற்ற ஆடுகளிடமிருந்து பிரித்துவிட வேண்டும். மேலும் இந்நோயை தடுக்க 6 மாத வயதில் முதல் தொண்டையடைப்பான் நோய் தடுப்பூசியும், பிறகு ஒவ்வொரு வருடமும் மழைக்காலத்திற்கு முன்பு தடுப்பூசி போட வேண்டும். அடுத்ததாக துள்ளுமாறி நோய் பற்றி பார்ப்போம். இந்த நோய் எல்லா வயது ஆடுகளையும் பாதித்தாலும் இளம் வயது ஆடுகளே இந்நோயினால் பெரும்பாலும் பாதிக்கப்படுகின்றன. மழைக்காலங்களில் புதிதாக முளைத்த பசுமையான புல்வெளியில் மேய்ச்சலுக்கு செல்லும் ஆடுகளுக்கு இந்நோய் ஏற்படும். இந்நோய் கிருமிகள் குடலில் எப்பொழுதும் இருக்கும். ஆடுகளுக்கு திடீரென்று அதிக தீவனம் அளித்தால் குடலில் தீவனம் தங்க நேரிடும். அந்த தீவனத்தில் கிருமிகள் பெருகி நோயை உண்டாக்கும். இந்நோயினால் பாதிக்கப்பட்ட ஆடுகள் திடீரென்று இறந்துவிடும். சில சமயங்களில் சளி போன்று வயிற்றுப்போக்கு ஏற்படும். இதை கட்டுப்படுத்த ஆடுகளுக்கு திடீரென்று அதிக தீவனம் அளிப்பதை தவிர்த்து படிப்படியாக தீவனத்தை கூட்ட வேண்டும். மேலும் இந்நோயை தடுக்க 6 மாத வயதில் முதல் துள்ளுமாறி நோய் தடுப்பூசியும், பிறகு ஒவ்வொரு வருடமும் மழைக்காலத்திற்கு முன்பும் தடுப்பூசி போட வேண்டும். புதிதாக முளைத்த புல்வெளிகளில் அதிகமாக ஆடுகளை மேயவிடக்கூடாது. அடுத்ததாக கன்று வீச்சு நோயை பற்றி பார்ப்போம். இந்த நோய் சினை ஆடுகளை பெரும்பாலும் தாக்கி கருசிதைவை ஏற்படுத்தும். பிறகு அவைகளில் மலட்டுத்தன்மையை ஏற்பட்டு சினை பிடிக்காது. பாதிக்கப்பட்ட ஆடுகளில் இரத்தம் கலந்த சீழ் கருப்பையிலிருந்து வெளியேறும். கிடாக்களில் இந்நோய் அறிகுறிகள் தெளிவாக காணப்படாது. சில சமயங்களில் விரைவீக்கம் காணப்படும். இந்த நோய் பெட்டை ஆடுகளுக்கு இனச்சேர்க்கை மூலம் பரவும். பால் மூலமாகவும் நோயுற்ற ஆட்டிலிருந்து வெளியேறும் இரத்தம், நஞ்சுக்கொடி போன்றவற்றை தொடுவதன் மூலமாகவும் இந்நோய் மனிதர்களுக்கு பரவி பாதிப்பை ஏற்படுத்தும். இரத்த பரிசோதனை செய்து இந்நோய் இருப்பின் அத்தகைய ஆடுகளை பண்ணையிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அடுத்ததாக ரணஜன்னி நோயை பற்றி பார்ப்போம். இந்நோய் கிருமி உடலில் ஏற்படும் காயங்களின் மூலம் உடலுக்குள் சென்றுவிடும். இந்த கிருமிகள் உடலினுள் சென்று நஞ்சை உண்டு பண்ணும். இந்த நஞ்சு இரத்தத்தில் கலந்தவுடன் நோயின் அறிகுறிகள் தென்படும். பாதிக்கப்பட்ட ஆடுகளின் கால்கள் முதலில் விறைத்துவிடும், தசைகளில் நடுக்கம் காணப்படும், தலை ஒரு பக்கமாக திரும்பிவிடும், தாடைகள் இறுகிவிடும். பாதிக்கப்பட்ட ஆடுகளால் வாயை திறக்க இயலாது, வாயிலிருந்து உமிழ்நீர் வடிந்து கொண்டிருக்கும், மூச்சுவிட சிரமப்படும், மேலும் மலச்சிக்கல் காணப்படும், சிறுநீரும் கழிக்காது. இந்நோயை தடுக்க ஆடுகளுக்கு முடிவெட்டும் போது அல்லது விரைநீக்கம் செய்யும் பொழுது ஏற்படும் காயங்களை தவிர்க்க வேண்டும். பொதுவாக காயம் ஏற்பட்டவுடன் டெட்டானஸ் டாக்சாய்டு எனப்படும் தடுப்பூசியை போட வேண்டும். காயத்தையும் சுத்தம் செய்து மருந்து போட வேண்டும். அடுத்ததாக நச்சுயிரிகளால் ஏற்படும் நோய்களை பற்றி பார்ப்போம். இதில் கோமாரி நோய், PPR எனப்படும் ஆட்டுக்கொல்லி நோய், ஆட்டு அம்மை போன்ற நோய்கள் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். முதலில் கோமாரி நோயை பற்றி பார்ப்போம். இந்த நோய் மிகவும் வேகமாக பரவும் நச்சுயிரி நோயாகும். இந்நோய் ஒரு ஆட்டிலிருந்து மற்றொரு ஆட்டிற்கு நெருக்கமாக பழகுவதாலும் அல்லது இந்நோய் கிருமி கலந்த தண்ணீர், உணவு போன்றவற்றை உட்கொள்ளுவதாலும் காற்றின் மூலமாகவும் பரவுகிறது. நோயுற்ற ஆடுகளில் காய்ச்சல் ஏற்படும். வாய், நாக்கு, குளம்பு பகுதி, மடி போன்ற இடங்களில் கொப்பளம் தோன்றி புண் ஏற்படும். இதனால் வாயிலிருந்து நுரையும் கெட்டியான உமிழ்நீரும் வெளியேறும். ஆட்டினால் உணவு உட்கொள்ள முடியாது, நடக்க முடியாது. புண்களில் நுண்ணுயிரிகள் நுழைந்து மேலும் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த நோய் வராமல் தடுக்க 8 வார வயதில் முதல் கோமாரி நோய் தடுப்பூசியும் பிறகு 6 மாதத்திற்கு ஒரு முறை தவறாமல் கோமாரி நோய் தடுப்பூசி போட வேண்டும். தகுந்த கிருமி நாசினிகள் மூலம் புண்களை கழுவி சுத்தம் செய்து மருந்துகள் பூசுவதன் மூலம் விரைந்து இந்நோயை கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக PPR எனப்படும் ஆட்டுக்கொல்லி நோயை பற்றி பார்ப்போம். இந்த நோய் வெக்கை நோய்க்கு மிகவும் நெருங்கிய ஒரு நச்சுயிரி கிருமியால் ஏற்படும். இந்த நோய் போலி வெக்கை நோய் என்றும் அழைக்கப்படும். இதற்கு காரணம் நோய் அறிகுறிகள் மற்றும் உள் உடல் உறுப்புகளில் காணப்படும் மாற்றங்கள் அனைத்தும் வெக்கை நோய் போன்றே இருக்கும். நோயுற்ற ஆடுகளில் காய்ச்சல் இருக்கும், வாயில் புண், கண் மற்றும் மூக்கிலிருந்து நீர் வடிதல், வயிற்றுப்போக்கு போன்ற நோய் அறிகுறிகள் காணப்படும். இந்நோயினால் வளர்ந்த ஆடுகளை காட்டிலும் இளங்குட்டிகளில் இறப்பின் அளவு அதிகமாக இருக்கும். 3-4 மாத வயதுடைய ஆடுகளுக்கு வருடம் ஒரு முறை வெக்கை நோய் தடுப்பூசி போடுவது மூலம் இந்நோயை கட்டுப்படுத்தலாம். மேலும் இந்நோயுற்ற ஆடுகளை காப்பாற்ற ஆன்டிபயாட்டிக் மருந்தை பயன்படுத்த வேண்டும். அடுத்ததாக ஆட்டு அம்மை நோயை பற்றி பார்ப்போம். இந்த நோய் அம்மை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகை நச்சுயிரி கிருமியால் ஏற்படும். இந்த நோய் குட்டிகளில் மிக கடுமையாக இருக்கும். வாய், பின்னங்கால்களின் உட்புறம், வாலின் அடிப்புறம், பால்மடி போன்ற இடங்களில் கொப்பளங்கள் தோன்றுதல், அதிக காய்ச்சல், உணவு உட்கொள்ளாமை போன்ற அறிகுறிகளை காணலாம். நோயுற்ற ஆட்டின் கொப்புளங்கள் உடைந்து புண்ணாகிவிடும். இப்புண்களில் பிற நுண்கிருமிகள் நுழைந்து பாதிப்பை அதிகரிக்கும்.
எனவே இப்புண்களை கிருமி நாசினியால் கழுவி அதன் மேல் போரிக் ஆசிட் பவுடரை தூவலாம். இந்நோய் பரவுவதை தடுக்க பாதிக்கப்பட்ட ஆடுகளை மற்ற ஆடுகளிடமிருந்து பிரித்துவிட வேண்டும். அவற்றின் பால், கம்பளம் ஆகியவற்றை உபயோகிக்காமல் நீக்கிவிட வேண்டும். மேலும் 3 மாத வயதுடைய ஆடுகளுக்கு முதல் தடுப்பூசியும் பின் வருடம் ஒரு முறை கோடை காலத்திற்கு முன்பு தடுப்பூசி போட்டு நோய் ஏற்படாதவாறு பாதுகாக்க வேண்டும். அடுத்ததாக நீலநாக்கு நோய் பற்றி பார்ப்போம். இந்த நோய் கியூலிகாய்டஸ் என்ற சிறிய கொசுக்களின் மூலம் ஆடுகளில் பரவுகிறது. நோயுற்ற ஆடுகளில் காய்ச்சல் அதிகமாக இருக்கும். மூக்கில் இரத்தத்துடன் கூடிய சளி வரும். உதடுகள், ஈறுகள், நாக்கு ஆகிய இடங்களில் வீக்கம் கண்டு புண் உண்டாகும். சில சமயங்களில் நாக்கு தடித்து நீல நிறமாக இருக்கும். கால் குளம்புகளும் தோலும் சேருமிடத்தில் வீக்கம் ஏற்பட்டு ஆடுகள் நொண்டி நடக்கும். இந்நோய் கழுத்து தசைகளையும் பாதிப்பதால் கழுத்து ஒரு பக்கமாக சாய்ந்து காணப்படும். சினை ஆடுகளில் கருச்சிதைவு ஏற்படும். இந்நோய் பிற ஆடுகளுக்கு பரவாமல் தடுக்க நோய் கண்ட ஆட்டை தனியாக பிரித்து பராமரித்தல் அவசியம். ஆடுகள் அடைக்கும் இடத்தை சுற்றி நீர் தேங்கி இருக்கக்கூடாது. இரவு நேரங்களில் கியூலிகாய்டஸ் கொசு கடியிலிருந்து ஆடுகளை பாதுகாக்க வேப்பம் புண்ணாக்கு புகை போடலாம். வாயில் உள்ள புண்களை உப்பு நீர் அல்லது 1 லிட்டருக்கு 1 கிராம் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கலந்த நீரில் ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 முறை கழுவ வேண்டும். நோய் பரவாமல் இருக்க ஈ, கொசு போன்றவற்றை அழிக்கும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை கொட்டகையை சுற்றி தெளிப்பதால் நோய் பரவுவதை தடுக்கலாம். மேலும் இறந்த ஆடுகளை குழி தோண்டி சுண்ணாம்பு தூள் தூவி புதைத்துவிட வேண்டும். அடுத்ததாக வெள்ளாடுகளை தாக்கும் ஒட்டுண்ணி நோய்களும் அவற்றை தடுக்கும் முறைகளை பற்றியும் பார்ப்போம். வெள்ளாடுகளை கல்லீரல் தட்டை புழுக்கள், இரைப்பையில் வாழும் நங்கூர தட்டை புழுக்கள், நாடா புழுக்கள் மற்றும் உருளை புழுக்கள் இவை வெள்ளாடுகளை தாக்கி அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். தட்டை புழுக்களின் தாக்கம் நத்தைகள் அதிகமாக காணப்படும் நீர்நிலைகளில் நீர் அருந்தும் போதும் அல்லது அவற்றின் அருகில் உள்ள புல்வெளிகளில் மேயும் போதும் தட்டை புழுக்களின் தொற்று கால்நடைகளுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. ஏனெனில் நத்தைகள் தட்டை புழுக்களின் வாழ்க்கை சுழற்சியில் இடைநிலை உயிரியாக செயல்படுகிறது. நாடா புழுக்களின் இடைநிலை உயிரியான சிற்றுண்ணிகளை புற்களோடு சேர்த்து உண்ணும்போது வெள்ளாடுகளுக்கு நாடா புழுக்களின் தொற்று ஏற்படுகிறது.
உருளை புழுக்களின் தொற்று அவற்றின் முட்டை அல்லது இளநிலை புழுக்களை ஒட்டியிருக்கும் புல் பூண்டுகளை கால்நடைகள் உண்ணும் பொழுது ஏற்படுகிறது. குடற்புழுக்களின் தாக்கத்தினால் பாதிக்கப்படும் வெள்ளாடுகளில் பசியின்மை, தீவனத்தை தவிர்த்தல், ஜீரண கோளாறு, கழிச்சல், பின்பகுதிகளில் கழிச்சல் சாணம் ஒட்டியிருத்தல், தாடை வீக்கம், எடை குறைதல், வளர்ச்சியின்மை, இரத்த சோகை போன்ற அறிகுறிகள் காணப்படும். இந்த நோய் அறிகுறிகள் காணப்பட்டால் கட்டாயமாக குடற்புழு நீக்க மருந்துகளான ஆக்சிக்ளோசனைட், ட்ரைக்ளோபெண்டசால், அல்பெண்டசால், ஃபென்பெண்டசால் போன்ற மருந்துகளை கால்நடை மருத்துவரின் ஆலோசனைப்படி மழைக்கு முன்னரும் பின்னரும் அளிக்க வேண்டும். அடுத்ததாக புற ஒட்டுண்ணிகளை பற்றி பார்ப்போம். புற ஒட்டுண்ணிகளான கொசு, ஈ, பேன், தெள்ளுப்பூச்சி, உண்ணி மற்றும் சிற்றுண்ணிகள் ஆடுகளின் உடலில் மேல் இருந்து இரத்தம் அல்லது திசு நீரை உறிஞ்சி பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. புற ஒட்டுண்ணிகளை நீக்க தகுந்த பூச்சி நீக்க மருந்துகளான சைப்பர்மெத்ரின், டெல்டாமெத்ரின், அமிட்ராஸ் போன்றவற்றை குறிப்பிட்ட விழுக்காடு நீரில் கலந்து ஆடுகளை குளிப்பாட்டலாம். அதே நேரத்தில் ஆடுகளை அடைக்கும் கொட்டகைகளின் உட்புறம் மற்றும் சுற்றுப்புறத்திலும் உரிய விகிதத்தில் தெளித்து இளம்பருவ உண்ணிகளை அழிக்கலாம். ஓரணு ஒட்டுண்ணி வகைகளில் முக்கியமானவை இரத்த கழிச்சல் நோயை ஏற்படுத்தக்கூடிய குடல் அணுக்களில் இருக்கும் காக்சிடியா கிருமி மற்றும் இரத்த அணுக்களை பாதிக்கும் பெபிஷியா, தைலீரியா போன்றவைகளாகும். இவைகளும் வெள்ளாடுகளில் அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். இரத்த ஓரணு ஒட்டுண்ணி நோய் கிருமிகளில் பெபிஷியா மற்றும் தைலீரியா வகைகள் உண்ணி கடிப்பதன் மூலம் ஒரு ஆட்டிலிருந்து மற்ற ஆடுகளுக்கு பரவுகிறது. இந்நோய்களை கட்டுப்படுத்த உண்ணிகளை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியமாகும். உண்ணிகளை நீக்க சைப்பர்மெத்ரின், டெல்டாமெத்ரின், அமிட்ராஸ் போன்ற மருந்துகளை நீரில் கலந்து ஆடுகளுக்கு மருந்து குளியல் அல்லது ஆடுகளின் மேல் தெளித்தல் போன்ற முறைகளை பயன்படுத்தி உண்ணிகளை கட்டுப்படுத்தலாம். மேலும் கொட்டகையின் உட்புறம், தொழுவம், தீவன தொட்டி, நீர் தொட்டிகளின் அருகிலும் உண்ணிக்கொல்லி மருந்தினை தெளிக்க வேண்டும். ஆடுகளை உண்ணிகள் நிறைந்த மேய்ச்சல் நிலத்தில் மேய விடாமல் செய்வதன் மூலம் இளம்பருவ உண்ணிகளை அழிக்கலாம். அடுத்ததாக இரத்த கழிச்சல் நோயை பற்றி பார்ப்போம். இரத்த கழிச்சல் நோயானது இளம் ஆடுகளை தாக்கும் முக்கியமான ஓரணு ஒட்டுண்ணி நோயாகும். இவை ஐமீரியா வகை ஒட்டுண்ணிகளால் ஏற்படுகின்றன. பாதிக்கப்பட்ட ஆடுகளின் சாணத்தில் ஐமீரியா வகை ஒட்டுண்ணிகளின் உறை முட்டைகள் வெளியேற்றப்படுகிறது. நோய் பாதிக்கப்பட்ட கால்நடைகளின் சாணத்தால் அசுத்தப்படப்பட்ட தீவனம் மற்றும் தண்ணீரை உட்கொள்வதன் மூலம் இந்நோய் தாக்கம் மற்ற ஆடுகளுக்கு ஏற்படுகிறது. இந்நோய் பாதிக்கப்பட்ட ஆடுகளின் இரத்தம் மற்றும் சளி கலந்த தண்ணீர் போன்ற பீச்சி அடிக்கும் துர்நாற்றத்துடன் கூடிய வயிற்றுப்போக்கு காணப்படுவதுடன் இரத்த சோகையும் ஏற்பட்டு அதிக பாதிப்பு உண்டாகும். மேலும் பாதிக்கப்பட்ட ஆடுகளின் ஜீரண மண்டலத்தில் தொற்று காரணமாக ஊட்டச்சத்தினை உறிஞ்சுவதில் சிக்கல் ஏற்பட்டு உடல் மெலிவதுடன் வளர்ச்சி மற்றும் உற்பத்தி திறன் குறைகிறது. ஆடுகளை தாக்கும் இரத்த கழிச்சல் நோயை தடுக்க தீவனம் மற்றும் தண்ணீர் தொட்டிகளை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். தீவனம் மற்றும் தண்ணீருடன் சாணம் கலக்காமல் இருக்க தொட்டியை சற்று உயரத்தில் வைக்க வேண்டும். சிறிய கொட்டகைகளில் அதிக ஆடுகளை அடைத்து வளர்க்கக்கூடாது. பாதிக்கப்பட்ட ஆடுகளை தனியாக பிரித்து சிகிச்சை அளிக்க வேண்டும். எய்மீரியா உறை முட்டைகளை அழிக்கும் கிருமி நாசினியான ஃபினாயில் மற்றும் 5 விழுக்காடு ஃபார்மலினை கொண்டு கொட்டகையை கழுவி சுத்தம் செய்ய வேண்டும். சாணம் மற்றும் இதர கழிவுகளை தொலைவில் உள்ள சாண குழியிலிட்டு மக்கச் செய்ய வேண்டும். இவ்வாறாக வெள்ளாடுகளுக்கு முறையாக நோய் தடுப்பூசி மருந்துகளையும் குடற்புழு நீக்க மருந்துகளையும் அளிப்பதன் மூலமாகவும், மேலும் முறையாக நோய் காரணிகளை கண்டறிந்து நோயுற்ற ஆடுகளுக்கு கால்நடை மருத்துவரின் பரிந்துரையின்படி தாமதிக்காமல் தகுந்த சிகிச்சை அளிப்பதன் மூலமாகவும் வெள்ளாடு வளர்ப்பில் பண்ணையாளர்கள் பொருளாதார இழப்பை தடுத்து அதிக லாபம் பெற முடியும்.
என்ன முத்தழகு, வெள்ளாடுகளை தாக்கும் நோய்களும் அவற்றை தடுக்கும் முறைகளும் பற்றி வேலூர் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மைய உதவி பேராசிரியர் Dr.B.ரூபிணி பாலா அவங்க எம்புட்டு அருமையா விவரங்களை சொன்னாங்க இல்ல? உன்னோட குழப்பத்துக்கெல்லாம் ஒரு நல்ல விடை கிடைச்சிருக்குமே.
ஆமாக்கா, வெள்ளாடு பராமரிப்புல ரொம்ப முக்கியமானது என்னன்னா நோய் இல்லாம பாதுகாக்கிறதுன்னு இப்ப புரியுது. நம்மள மாதிரி பண்ணையாளர்கள் ஒவ்வொருத்தரும் இவங்க சொன்ன தகவல்களை நிச்சயம் தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
ஆமா முத்தழகு, நோய் பத்தி, அது எப்படி வருது, அதை எப்படி தடுக்கலாம், இப்படி இது மாதிரி தகவல்களை நாம கருத்துல வச்சு செயல்பட்டோம்னா நோய் வராம தடுத்து வெள்ளாடு வளர்ப்ப லாபம் தரக்கூடியதா கண்டிப்பா செய்ய முடியும்.
ஆமாக்கா, அதை நான் இப்போ என் மனசுல நல்லாவே ஏத்திக்கிட்டேன்.
முறையா நோய் தடுப்பூசி, குடற்புழு நீக்க மருந்து, அப்புறமா மருத்துவரோட ஆலோசனை, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஞாபகத்துல வச்சுக்கோ.
அக்கா, அதான் இப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேனே.
தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ற. அதோ அதோ அங்கன பாரு, நோயுற்ற ஆடை மற்ற ஆடுகளோட சேர்க்காம தனியா புடிச்சு கட்டு. அப்புறமா மருத்துவரை வர சொல்லி அதுக்கு மருத்துவம் பாரு. முத்தழகு, நேரமாகுது, நான் கிளம்புறேன் புள்ள.
சரிக்கா.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது. கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
பசித்திருக்கும் வயிறுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது. பசித்திருக்கும் வயிற்றுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது.
ஆமமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான். ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான். அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான். அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
சிறுதானிய பயிர்களை தாக்கும் நோய்கள் மற்றும் அவற்றின் கட்டுப்பாடு பற்றி தெரிந்து கொள்வோம். சிறுதானிய பயிர்களை தாக்கும் நோய்கள் மற்றும் அவற்றின் கட்டுப்பாடு பற்றி தெரிந்து கொள்வோம். சத்துமிகு சிறுதானிய பயிர்கள் வறட்சி தாங்கி வளரக்கூடிய மானாவாரி பயிர்களாகும். தமிழகத்தில் கேழ்வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, வரகு மற்றும் பனிவரகு போன்ற சிறுதானிய பயிர்கள் பயிரிடப்படுகிறது. இவை அனைத்தும் குறைந்த பூச்சி மற்றும் நோய் தாக்கத்திற்கே உள்ளாகக்கூடியவைகளாகும். இருப்பினும் பருவநிலை மாற்றங்களால் ஒரு சில நோய் தாக்குதலுக்கு உள்ளாகின்றன. இதனால் சில சமயங்களில் பூஞ்சான நோய்களினால் பெரும் விளைச்சல் இழப்பு ஏற்படுகின்றது. தமிழ்நாட்டில் பயிரிடக்கூடிய சிறுதானிய பயிர்களை தாக்கும் முக்கிய நோய்கள் பற்றியும் அவற்றை கட்டுப்படுத்தும் முறைகள் பற்றியும் தெரிந்து கொள்வோம். முதலாவதாக கேழ்வரகு. குலை நோயின் தாக்கம் கேழ்வரகு பயிரிடும் அனைத்து மாநிலங்களிலும், குறிப்பாக அதிகம் பயிரிடப்படும் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா மற்றும் ஒரிசா மாநிலங்களில் காணப்படுகின்றது. இதனால் 28% முதல் 80 முதல் 90% வரை விளைச்சல் இழப்பு ஏற்படுகிறது. விதை முளைத்தது முதல் தானியங்கள் முற்றும் வரை இந்நோயின் தாக்கம் காணப்படும். அதன் அடிப்படையில் இந்நோயின் தாக்கத்தை பொறுத்து மூன்று வகைகளாக பிரிக்கலாம். முதலாவதாக இலை குலை நோய். நாற்று பருவத்தில் இலையின் சிறிய பழுப்பு நிற வட்டப்புள்ளிகள் முதலில் தோன்றும். பின் பெரிய நீள் சுழல் வடிவ புள்ளிகளாக மாறும். புள்ளியின் நடுவில் சாம்பல் நிறமும் ஓரங்களில் பழுப்பு நிறமும் காணப்படும். முடிவில் இலையின் உள்ள புள்ளிகள் அனைத்தும் இணைந்து இலை முழுவதும் காய்ந்துவிடும். நடுநரம்பில் இந்நோய் தாக்கம் காணப்படும் போது நரம்பு உடைந்து இலை ஒடிந்துவிடும். கழுத்து குழை நோய். குலை நோய் கதிரின் காம்பில் தாக்கத்தை ஏற்படுத்தும் போது கழுத்து குலை நோய் உண்டாகிறது. நீள்வட்ட வடிவ பழுப்பு நிற புள்ளிகள் கதிரின் காம்பில் தோன்றி நீளும். பின் கதிரின் காம்பு முறிந்து விழுவதால் விளைச்சல் இழப்பு ஏற்படுகிறது. அடுத்ததாக விரல் குலை நோய். நோய் தொற்று கதிர் பகுதியில் உள்ள விரல்களை தாக்கும் போது விரல் குலை நோய் ஏற்படுகின்றது. பாதிக்கப்பட்ட பகுதிகள் பழுப்பு நிறமாக மாறிவிடும். இதனால் கதிரில் உள்ள தானியங்கள் சுருங்கி பதராகி எடை இழப்பு ஏற்படுகிறது. மேலும் நோய் தாக்கிய சுருங்கிய தானியங்களின் சந்தை மதிப்பு குறைந்து விடுகிறது. காலநிலை காரணிகளான குறைந்த வெப்பநிலை, அதிக ஈரப்பதம் மற்றும் காலை பனிப்பொழிவு ஆகியவை சரியான நேரத்தில் தோன்றும் போது குலை நோய் விரைவான நோய் தாக்கத்தையும் அதிக சேதாரத்தையும் ஏற்படுத்துகிறது. இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன நோயற்ற விதைகளை பயன்படுத்த வேண்டும். முன்பட்ட நடவு மற்றும் முறையான பயிர் இடைவெளி பரிந்துரைக்கப்படுகிறது. பேசில்லஸ் சப்டிலிஸ் 1 கிலோ விதைக்கு 6 கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து விதைக்கலாம். நோய் தாக்குதலின் அறிகுறி தெரிந்தவுடன் பேசில்லஸ் சப்டிலிஸ் 1 லிட்டர் நீரில் 2 கிராம் கலந்து தெளிக்க வேண்டும். பின்னர் 15 நாட்கள் இடைவெளியில் மறுபடியும் தெளிக்க வேண்டும். நாற்றங்காலில் ட்ரைசைக்ளோஸ் 75% W 1 litre தண்ணீரில் 1 கிராம் என்ற அளவில் தெளிக்க இலை குலை நோயை கட்டுப்படுத்தலாம். பூஞ்சான கொல்லியான ட்ரைசைக்ளோஸ் 75% W 1 litre நீரில் 1 கிராம் அல்லது பூஞ்சான கொல்லி கலவை 500 கிராம் என்ற அளவில் கலந்து இந்நோயை கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக இலை புள்ளி நோய். இப்பூஞ்சானம் பயிரின் அனைத்து பருவத்திலும் தாக்கி சேதாரத்தை ஏற்படுத்துகிறது. மிகச்சிறிய நீள்வட்ட பழுப்பு நிற புள்ளிகள் இலையின் மீது காணப்படும். நோயின் தாக்கம் அதிகமாகும் போது பெரிய புள்ளிகள் அனைத்தும் இணைந்து இலை காய்ந்துவிடும். இளம் நாற்றுகள் இறந்துவிடும். முதிர்ந்த பயிரில் இலைகள் வெளிர் நிறமாக மாறிவிடும். கதிர் பகுதியில் இதன் தாக்கத்தால் கழுத்து பகுதி திசு பலவீனம் அடைந்து உடைந்து தொங்கும். இதனால் விளைச்சலில் கடுமையான இழப்பு ஏற்படுகிறது. இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன நோயற்ற விதைகளை பயன்படுத்த வேண்டும். விதை மூலம் பூஞ்சான கொனிடியா பரவுவதால் விதை நேர்த்தி செய்தே விதைக்க வேண்டும். முன் ஆடிப்பட்ட நடவு மற்றும் முறையான பயிர் இடைவெளி அறிவுறுத்தப்படுகிறது. மேங்கோசெஃப் ஒரு ஹெக்டேருக்கு 1.25 கிலோ என்ற அளவில் தெளித்து இந்நோயை கட்டுப்படுத்தலாம். பூஞ்சான கொல்லி காப்பர் ஆக்சிகுளோரைடு 1 லிட்டருக்கு 2 கிராம் என்ற அளவில் தெளித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்ததாக தானிய பூஞ்சான நோய். தானிய பூஞ்சான நோய் பல வகையான பூஞ்சானங்களினால் உண்டாகின்றது. கதிரில் உள்ள தானியங்களை இப்பூஞ்சானங்கள் தாக்குவதால் பல வண்ணங்களில் தானியங்கள் மாறுகின்றன. இதனால் தானியங்களின் சந்தை மதிப்பு குறைகிறது. மேலும் இத்தானியங்களை விதையாக பயன்படுத்தும் போது அதன் முளைப்பு திறன் குறைகிறது. மழை காலங்களில் இந்நோயின் தாக்கம் அதிகம் காணப்படும். கேழ்வரகின் பூக்கும் பருவத்தில் மழை பெய்தால் இப்பூஞ்சானத்தில் தாக்கம் அதிகமாக இருக்கும். இதனை கட்டுப்படுத்தும் முறைகளாவன: முன் ஆடிப்பட்ட நடவு அறிவுறுத்தப்படுகிறது. நோய் தாக்கப்பட்ட கதிரை அடுத்த பட்டத்திற்கு விதையாக பயன்படுத்தக்கூடாது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி பி. சண்முகப்பிரியா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.